Hello guys, welcome back to ATS Channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா வாய்ஸ் மாறி இருக்குன்னு கேட்பீங்க. ஸோ எனக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை. ஸோ அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. இன்னொன்று எக்ஸாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் எடுக்க முடியல. நம்ம எப்படி திருப்பதி போனோம்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட் பஸ் வழியாக தான் போனோம். நம்ம எப்படி திருப்பதி போனோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, வேலூர், திருப்பதி அந்த வழியாக நம்ம போனோம். இன்ட்ரெஸ்டிங்கான கட்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு வழியாக நம்மளும் திருப்பதி ரீச் ஆயாச்சு. நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அதுமா போனோம். ஸோ அதனால் அவ்வளோக்கும் ரஷ் இல்லை. எனக்கும் ஒழுங்காக தூக்கமும் இல்லை இந்த லீவில். இப்போ நம்ம ரூமுக்கு போயிட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு நம்ம இப்போ கோவிந்தராஜ பெருமாள் கோயிலுக்கு போக போகிறோம். இதான் ரூமு. ஸோ அப்படியே நம்ம ட்ரெஸ் மாற்றிட்டு பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜ பெருமாள் கோயிலுக்கு நடைய போட்டு போயாச்சு. இதான் கோயில் கோபுரம். வர வழியில ஒரு தாத்தா எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாமம் போட்ட விட்டாரு. ஸோ நான் ரொம்ப வித்தியாசமா இருந்தேன். இந்த கோபுரத்தை பார்க்கும்போது நம்ம திருவண்ணாமலை ராஜகோபுரம் மாதிரியே இருந்துச்சு. உள்ள ஸ்டால்லாம் வச்சிருக்காங்க. நீங்க என்ன வேணாலும் பொருள் வேணும்னா வாங்கிக்கலாம். இதான் கோயில். ஸோ சாமி கும்பிட்டு நாங்கள் அடுத்து நம்ம எங்கே போறோம்னு பார்த்தீங்கன்னா பத்மாவதி தாயார் கோயிலுக்கு தான் போக போகிறோம். இதுதான் பத்மாவதி தாயார் கோயில். சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போதான் எல்லாரும் அவளோட எதிர்பார்த்த திருமலை கோயிலுக்கு இப்போ போக போகிறோம். திருப்பதிக்கு மேலே ஏற பஸ் ஸ்டாண்ட்ஸ் போட்டிருக்கு. ஸோ அது வழியாகவும் போகலாம். இங்கே எலக்ட்ரிக் பஸ் தான் ஏகப்பட்டது இருக்கு திருப்பதியில. போகும்போது ஏகப்பட்ட விநாயகர் சிலையை பார்த்தோம் நாங்கள். எல்லாரும் ஆடல் பாடலோட நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மலை தான் திருப்பதி மலை. ஸோ இதுல வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்கு. அது என்ன ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பெருமாள் மூஞ்சி மாதிரியே இருக்கும். ஸோ இதான் அந்த கிளிப்ஸ் பாருங்க. இப்பதான் நம்ம மலை மேல ஏறவே ஸ்டார்ட் பண்ண போறோம். ஏறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கேட் மாதிரி வரும். ஸோ இந்த இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வர பக்தர்கள் எல்லாத்தையும் இங்க இருந்து செக் பண்ணிட்டு விடுவாங்க. செக்கிங்னா செக்கிங், அப்படி செக்கிங் பண்ணுவாங்க. இந்த கேட்டுக்கு வெளியே பஸ்ஸை நிப்பாட்டிடுவாங்க. நிப்பாட்டிட்டு எல்லா பக்தர்களும் கீழே இறங்கிட்டு செக்கிங் பண்ணதுக்கப்புறம் அந்த சைடு பஸ் வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ஏறி நம்ம மலைக்கு போகலாம். ஸோ திருப்பதி ஜேர்னி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது கைஸ். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பஸ் எங்கேயோ நிப்பாட்டிட்டாங்க. ஸோ எனக்கும் ரொம்ப காலைல தூங்காதனால தூக்கம் வந்துருச்சு. ஸோ அதனால ஒரு மணி நேரமும் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஆக மொத்தம் சொல்லணும்னா இந்த கிளிப் எடுக்க கூட எனக்கு ரொம்ப முடியல, அவ்வளோ தூக்க கலக்கமாக இருந்துச்சு. நாங்கள் போனப்போ கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இருட்டி தான் இருந்துச்சு.
அவ்வளோதான், இந்த இடத்துல நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டினதுக்கு அப்புறம் ஒரு ஏரியால அன்னதானம் போட்டாங்க. அங்கே நம்ம சாப்பாடு சாப்பிட்டு கோயிலுக்கு போக துவங்கியாச்சு கைஸ். இந்த ஹில் ஜேர்னிக்கெல்லாம் ஜீப்பு தான் கைஸ் பெஸ்ட்டு. கோயில் நுழைவாயில பார்த்தீங்கன்னா நிப்பாட்டிட்டாங்க. ஸோ அங்கேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து போனோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா டிக்கெட்டில் போனோம். செருப்பெல்லாம் தனியாக கழட்டணும். ஸோ அந்த இடத்துல கழட்டிட்டு இந்த மாதிரி ஒரு கூண்டுக்குள்ளேயே போயிட்டே இருக்கணும் கைஸ். நானும் நடக்கிறேன் நடக்கிறேன் நடந்துக்கிட்டே இருக்கேன். எனக்கெல்லாம் ரொம்ப டயர்டாயிருச்சு. ஒரு வழியாக சாமியை பார்த்துட்டோம். சாமியை நான் அட்லீஸ்ட் ஒரு 8 செகண்டாவது பார்த்துருப்பேன். ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. எல்லாரும் கோபுர தரிசனம் வாங்கிக்கோங்க. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம மலைக்கு கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஜீப் மூலியமா நம்ம பஸ் ஸ்டாப்புக்கு போயாச்சுங்க. ஸோ இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் கும்பல் இருக்காதான். பஸ் ஸ்டாப்பில் ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அப்படியே நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வர வழியிலேயே எனக்கு நல்லா தூக்கம் வந்துச்சு. ஸோ அதனால மறுபடியும் தூங்கிட்டேன். கண்ணை முழிச்சு பார்த்தா எங்கள் ரூம் கிட்டே பஸ் வந்துருச்சு. ஸோ அதனால ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. என் மூஞ்ச பாருங்க எப்படி டல் ஆயிடுச்சுன்ட்டு. எங்கள் ரூமுக்கு கீழே இருக்கிற விநாயகர் செலிப்ரேஷன் தான் காட்டுறேன். அப்பப்போ தமிழ் பாட்டு போடுறாங்க, தெலுங்கு பாட்டு போடுறாங்க காய்ஸ். அடுத்து நமக்கு 11 மணிக்கு ட்ரெயின். ஸோ அதனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் டின்னர் சாப்பிட போயாச்சு. கோவிந்தராஜ பெருமாள் கோயில் நைட்ல எப்படி இருக்கு பாருங்க.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னைக்கு ட்ரெயின் டிலே. ஸோ நான் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்டாரண்ட் கீழே வந்து பிள்ளையார் வச்சுருந்தாங்க. ஸோ பிள்ளையார் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன்.
Hello, hello, Bobby. Hello. Dinesh, வாங்க.
இந்த பிள்ளையாரை பார்க்கும்போது நம்ம போன வருஷம் வச்சேன்னு தெரியுமா, அந்த பிள்ளையார் ஞாபகம் தான் வந்துச்சு. ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும், பார்க்காதவங்க கண்டிப்பா போய் பாருங்க. அதான் ரயில்வே ஜங்ஷனுக்கு வந்தாச்சு. திருப்பதிலேருந்து ஈரோடுக்கு ஒரு ட்ரெயினும், ஈரோடுலேருந்து திருச்சிக்கு ஒரு ட்ரெயினும் நாங்கள் போனோம். ஸோ ஈரோடுக்கு வர ஷார்ப்பாக 7 மணி ஆயிடுச்சு. ஜங்ஷனில் பல்ல விளக்கிட்டு அதுவே நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. அடுத்து இப்போ நம்ம சதாப்தி ட்ரெயினும் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டாக நீங்கள் ஸ்கிப் பண்ணி பாருங்கள், நான் ஒரு எக்ஸ்பிளைன் கொடுத்துருப்பேன், அதில் நான் சொல்லியிருப்பேன்.
ஒரு 9:50 போல் ரவுண்ட் ஆஃபாக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 3 மணி நேரம் ட்ராவல் தான். 9 மணிக்கு ஏறினோம், கரெக்டாக 11 மணிக்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு ரீச் ஆயாச்சு. ஸோ எனக்கு இந்த ட்ராவல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
விநாயகர் சதுர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பதி செலிப்ரேட் பண்ணியிருப்போன்ட்டு. ஸோ அவ்வளோதான். எனக்கும் பிடிச்சிருந்துச்சு, எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு. நல்லா சாப்பிட்டோம், நல்லா லெட்டெல்லாம் வாங்கியிருக்கோம். சாமியை நல்ல நிறைய நேரம் பார்த்துருக்கேன். வேறு எதுவும் சொல்கிறது இல்லை கைஸ். ஸோ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே கிளைமேட் நல்லா நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. வெயில் அடிச்சிச்சு, பட்டு ரொம்ப வெயில் அடித்தாலும் காற்று ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு கைஸ். ஏன்டா வீடியோ ரொம்ப நாளாக போடலன்னு கேட்பீங்க. ஸோ அதுக்கும் இந்த இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள் முன்னாடி எனக்கு உடம்பு சரியில்லை. தென் எனக்கு அப்போ தான் எக்ஸாமும் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஸோ அதனால தான். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னால் முடிகிற அளவு நான் வீடியோஸ் போடுறேன், என்னாலே அப்லோட் பண்ண அளவு அப்லோட் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையும் பாருங்கள். கம்யூனிட்டியில் நான் நிறையா போஸ்டர்ஸ் போடுறேன், அதுவும் நீங்கள் செக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ ஒரு சில பேர் தான் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ லைக் போடுங்க. நல்லா ஃபிலிம் அப்டேட், நம்ம ஷார்ட் ஃபிலிம் அப்டேட்லாம் வரும். ஸோ அதை கண்டிப்பாக பாருங்கள். ஸோ அவ்வளோதான். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட சேர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் அழுத்துங்க. Thanks for வாட்சிங்.